கேள் மக்களே, இத்தாலியில் 3,50,000 மக்கள் நீர், நிலம், உடல் நலம் பாதிக்கப்பட்ட தொழிற்சாலை மூடப்பட்டது. ஆனால் அதே விஷப்பொருள் இன்று ரத்னாகிரியிலே மறுபடியும் உயிர் பெற்றது. இது உங்கள் நிலம், நீர், மீன்கள் எல்லாவற்றையும் ஆபத்தில் எடுக்கும் கதை. மைட்டனி எஸ்பிஏ இட்டலி ஃபேக்டரி. மிட்டனி தொழிற்சாலை பிஎஃப்ஏஎஸ் உற்பத்தி செய்து சுற்றுச்சூழலை அழித்தது. நீர், நிலம் மாசடைந்தது. மக்கள் உடல் நலம் பாதிக்கப்பட்டது. பிஎஃப்ஏஎஸ் என்றால் என்ன? ஃபரெவர் கெமிக்கல்ஸ் என்று அழைக்கப்படும் பிஎஃப்ஏஎஸ்கள் உடலில் நீங்காமல் சேர்ந்துவிடும். நீரில் மசக்கு, மண்ணில் மசியும். புற்றுநோய், கருவிழிவு, இதய நோய், கல்லீரல் பாதிப்பு. இந்த விஷப்பொருள் உண்மையில் கொலை செய்யும் ராசாயனம். 2018 இல் மூடப்பட்டது. 2025 நிர்வாகத்தினர் சிறை சட்டங்களுக்கு உட்பட்டனர். 11 நிர்வாகிகள் சேர்த்து 141 ஆண்டுகள் சிறை. ஐரோப்பாவில் இதுவே ஒரு வரலாற்று பரிசு. ஆனாலும் இந்த காலடியில் உற்பத்தி இந்தியாவுக்கு வந்தது. இத்தாலியில் மூடிய தொழிற்சாலை இயந்திரங்கள் மற்றும் தொழில்நுட்பம் 2019 இந்திய நிறுவனம் ஒன்று வாங்கியது. 2023 ரத்னாகிரி தொழிற்சாலை இல் நிறுவப்பட்டது. அதே பிஎஃப்ஏஎஸ் கெமிக்கல்ஸ் இந்தியாவில் மீண்டும் உருவாகிறது. முன்பு ரத்னாகிரி தூய நீர், மீன்கள் வளம், விவசாய நிலங்கள், மக்கள் வாழ்வாதாரம் பாதுகாப்பு, இயற்கை வளங்கள் நிறைந்த பகுதி. இப்போ அதே நிலம், மீன்கள், நீர் எங்க போய்விட்டது? இப்போது பிஎஃப்ஏஎஸ் உற்பத்தி, நீர் மாசு, நில மாசு, விவசாயம் பாதிப்பு, மீன்கள் உயிருக்கு அச்சம். இந்தியாவில் பிஎஃப்ஏஎஸ்க்கு சட்ட கட்டுப்பாடு இல்லை. இதுவே பொல்யூஷன் அவுட் சோர்சிங். உலகில் பாதிக்கப்பட்டதை இந்தியாவில் மாற்றியமைத்தது. பிஎஃப்ஏஎஸ், ஃபாரெவர் கெமிக்கல்ஸ், நீர், மண், உடல் எங்கும் சேர்ந்து நின்று உடல் நலத்தை அழிக்கிறது. புற்றுநோய், கருவிழிவு, இதய நோய், கல்லீரல், கிட்னி பாதிப்பு. இதுவே ரத்னாகிரியின் புதிய அச்சம். மக்கள் ஆவேசம். ஆராய்ச்சியாளர்கள், சமுதாயங்கள், மீனவர்கள் யாரும் இதை எதிர்கொள்ள தயாரா? இது குளோபல் கெமிக்கல் எக்ஸ்ப்ளாய்டேஷன். உலகத்தின் நெருங்கிய இடங்களில் விஷப்பொருள் உற்பத்தி நடத்தப்படுவதற்கான நேரம் வந்துவிட்டது அன்பர்களே. உங்கள் நிலம், நீர், மீன்கள், விவசாயம் காப்பாற்ற வேண்டும். அதிகாரிகள் உடனே நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே ரத்னாகிரி இயற்கை வளங்கள் காப்பாற்றப்படும். விழிப்புடன் இருங்கள், பேசுங்கள். ஒரு நாட்டில் அழிவு தந்து இன்னொரு நாட்டில் எப்படி அது வளர்ச்சியை தரும்? ஏன் இதை கண்டு கொள்ள மாற்றாங்க? தொழில் வளர்ச்சி மட்டும் போதுமா?
இந்தியாவுக்கு இயற்கை வளர்ச்சி வேண்டாமா? இன்றி மகாராஷ்டிராவில உள்ள ரத்னாகிரியில் நடந்தது நாளை தமிழ்நாட்டில் நடக்காத? சற்று சிந்தியுங்கள் என் மக்களே.